ஆர்.கே.நகர் தொகுதியின் வளர்ச்சிக்காக அரசு மருத்துவக் கல்லூரி, பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, பன்னாட்டு நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் தகவல் தொழில்நுட்ப படிப்புக்கான கல்லூரி ஆகியவை அமைக்கப்படும் என அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளர் திரு TTV தினகரன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது உறுதிபட தெரிவித்துள்ளார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆசியுடனும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வாழ்த்துக்களுடனும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளராக போட்டியிடும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரன் 47வது வட்டத்துக்குட்பட்ட நாகாத்தம்மன் கோயிலில் வழிபாடு மேற்கொண்டு பிரச்சாரத்தை தொடங்கினார். அப்போது பேட்டியளித்த திரு TTV தினகரன், 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட குடும்பமாக கழகம் திகழ்வதாகவும் இந்த கழக குடும்பத்தின் வேட்பாளராகவே ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் தான் போட்டியிடுவதாகவும் தெரிவித்தார்.
நாங்கள் நேர்மையாக தேர்தல் நடக்கணும், தேர்தல் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி நடக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறோம். ஆனால் அவங்க தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறவங்களும் சரி, அந்த கட்சிகளை சேர்ந்தவங்களும் சரி, அந்த குழுக்களை சேர்ந்தவங்களும் தோல்வி பயத்தால் வேட்பாளர்கள் இங்கே அனுப்பிவிட்டு தலைவர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தை படிக்கட்டுகளிலே அமர்ந்திருக்காங்க. அதான் நடக்குது. இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இல்லாத காரணத்தினால் ஏதோ தோல்வி பயத்திலே விரக்தியிலே பிதற்றுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த தொகுதி அம்மா அவர்களின் தொகுதி. இந்த தொகுதியிலே அம்மா அவர்களின் வேட்பாளரை, அம்மா அவர்கள் வேட்பாளர்களான நான் அம்மா அவர்கள் இந்த தொகுதியில் செய்த சாதனைகளையும் முதல்வராக இருந்த அம்மா அவர்கள் இந்த தொகுதிக்கு செய்ய இருந்த திட்டங்களையும் சொல்லி கேட்கிறேன். நான் கழக பொதுச் செயலாளரின் வேட்பாளர். இதில் திரும்ப திரும்ப அவர் பெயரை சொல்லி ஒவ்வொரு இடத்தில் கேட்க வேண்டும் என்று திரு பன்னீர்செல்வம் விரும்புகிறார் என்றால் அதை திரும்ப என்ன சொல்லுவார்? இவர் குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி நடக்கக்கூடாது. இது கழகம்ங்கிறது 1.5 கோடி தொண்டர்களை உள்ளடக்கிய குடும்பம். இந்த குடும்பத்தை சேர்ந்த நான் வேட்பாளராக நிற்கிறேன். பன்னீர்செல்வம் இங்கிருந்து விரக்தியால் வெளியேறி எதிரிகளின் கைக்கூலியாக, துரோகிகளின் கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
நாகப்பன் தெரு, மன்னப்ப தெரு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரு ஆகிய இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட திரு TTV தினகரன் தியாகப்ப தெரு பகுதியில் வாக்காளர்களிடம் ஆதரவு திரட்டும் போது ஆர்.கே.நகர் தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் மாணவ மாணவிகள் முன்னேற்றத்திற்காகவும் தகவல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் சுகாதார மேம்பாட்டுக்கான பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை உள்ளிட்டவை அமைக்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்தார்.
நான் தேர்தல் அறிக்கையிலே கூறியது போல நமது தொகுதியிலே சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு 57,000 வீடுகள் கட்டித் தருவோம் என்கின்ற வாக்குறுதியை தந்தேன்.
ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் உருவாக்கி தருவோம் என்று கூறியிருந்தேன். அதுபோல நமது தொகுதியிலே அம்மா அவர்களிடம் இந்த தொகுதி மக்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக நாங்கள் கடந்த 12-13 நாட்களாக வாக்கு சேகரிக்க சென்ற இடங்களிலே பல பேர் வைத்த கோரிக்கையின் காரணமாக நமது தொகுதியிலே வாழ்கின்ற மாணவ மாணவியர் அவர்கள் வாழ்வாதாரமாக வேலைவாய்ப்பை பெருக்கி தருவிதமாக ஒரு பன்னாட்டு ஐடி நிறுவனத்துடன் நாங்கள் உடன்பாடு ஏற்பட்டு கொண்டு நமது தொகுதியிலே ஐடி படிப்பிற்கான வேலைவாய்ப்பு தருகின்ற தகவல் தொழில்நுட்ப கல்லூரி ஒன்றை நிச்சயம் உருவாக்கி தருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நமது தொகுதியிலே மருத்துவக் கல்லூரியை உருவாக்கி தருவோம் என்கின்ற கோரிக்கையையும் எந்த வாக்குறுதியும் தருகிறேன். அம்மா அவர்கள் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நின்ற பொழுது அந்த தொகுதி மக்கள், அந்த பகுதி மக்கள், தேனி மாவட்டத்து மக்கள் அம்மா அவர்களிடம் வைத்த கோரிக்கை, இது மிகவும் பின்தங்கிய பகுதி, எங்களுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனையுடன் கூடிய சிறந்த மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். அதை அன்றைக்கு அம்மா அவர்கள் நிறைவேற்றி தருவதன் மூலம் அந்த பகுதி மிகவும் சிறப்பாக இன்றைக்கு ஒரு வளர்ச்சி அடைகின்ற பகுதியாக மாறி வருவது உங்களுக்கு தெரியும். அதுபோல ஆர்.கே.நகர் தொகுதியிலே சுகாதாரத்தை பேணுகின்ற விதமாக மருத்துவமனைகளும் நடமாடும் மருத்துவமனைகளும் பாலிகிளினிக்களையும் உருவாக்கி தருவதோடு மருத்துவமனையுடன் கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரியும் உருவாக்கி தருவோம் என்பதையும் இந்த 4 ஆண்டுகளுக்குள் அதை நிறைவேற்றி தருவோம் என்கின்ற உறுதியையும் கூறி தொப்பி சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனைத் தொடர்ந்து ஏகாம்பரம் தெரு, மன்னப்ப தெரு உள்ளிட்ட இடங்களில் திரு TTV தினகரன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு தொப்பி சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பிரச்சாரத்தின் போது பேசிய திரு TTV தினகரன், கொடுங்கையூரில் உள்ள குப்பை மேட்டை அகற்றி மாசில்லா பகுதியாக மாற்றப்படும் என்றும், தண்டையார்பேட்டை காலரா மருத்துவமனை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மாற்றப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் தங்கவேல் தோட்டம், ஜவான்மல் சவுக்கார், ரங்கநாதபுரம், ஏகப்பன் தெரு, முனியப்பன் தெரு ஆகிய இடங்களில் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்ட திரு TTV தினகரன் தொப்பி சின்னத்திற்கு வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்யும்படி பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்.